ஹலோ ஆல், பிக் பாஸ் லைவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஜெயில் நாமினேஷன் முடிஞ்சு அதுக்கப்புறமேட்டு ஒரு பெரிய சண்டை ஒன்று வெடிச்சுது. அதை பற்றி டீட்டெயிலான ஒரு வீடியோ இதுக்கு முன்னாடி போட்டிருக்க மக்களே, தயவு செஞ்சு பாருங்கள். ஸோ இப்போ என்னென்னா, திவ்யா வந்து வாட்டர் மெலனுக்கு வந்து செம்ம அட்வைஸ் கொடுக்குறாங்க. இப்போ வாட்டர் மெலனுக்கு கிடைச்ச ஒரு கம்ப்ளைண்ட் என்னென்னா, அரோரா சொல்கிறாங்க எஸ்பெஷலி இவர் வந்து எப்போ பார்த்தாலும் பொண்ணுங்க கூட தான் இருக்காங்க, எப்போ பார்த்தாலும் பொண்ணு லவ் அந்த மாதிரி தான் வந்து போயிட்டு இருக்குது. ஸோ என்ன கூட டாஸ்கில் இந்த மாதிரி ஆப்பிள் ஊட்டி விடு, திராட்சை ஊட்டி விடுன்னு சொல்லிட்டு சும்மா ஃபோர்ஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க, ரீல்ஸ் பண்ணுறாங்க பொண்ணுங்களை வச்சு. ஸோ தயவு செஞ்சு பிக் பாஸே இவருக்கு வந்து இந்த லவ் கண்டென்ட் மாதிரி டாஸ்க் கொடுக்காதீங்க, அவர் ஆல்ரெடி அதை தான் இங்கே பண்ணிகிட்ருக்காருன்னு சொல்லிட்டு அரோரா ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று வைக்கிறாங்க. ஆனால் அரோராவும் அதை தான் பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தானே தெரியும். துஷார் இருந்த வரைக்கும் துஷார் கூட வந்து டைம் பாஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து கமருதீன் கூட. ஸோ எனிவே அதை விடுங்க. இப்போது வாட்டர் மெல்ல மேலே இப்படி ஒரு இது சொல்கிறாங்க இல்லையா? ஸோ வாட்டர் மெல்ல என்ன சொன்னார்னா, நான் யாரையுமே ஃபோர்ஸ் பண்ணி ரீல்ஸ்லாம் பண்ண வைக்கல, நான் வந்து கேட்குறேன், அவங்க வராங்கன்னா வந்து என்கிட்ட வந்து ரீல்ஸ் பண்ணவங்க அவ்வளோதான். இந்த சம்பவத்துக்கு திவ்யா பொறுமையாக ஒரு விஷயம் வாட்டர் மெலனுக்கு வந்து சொல்லி புரிய வைக்கிறாங்க. அண்ணன் நீங்கள் வந்து ரீல்ஸ் பண்ணுங்க, நான் பண்ண வேணாம்னு சொல்லலை, ஆனால் கேர்ள்ஸ் கிட்ட ஒரு லிமிட்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் ஓவராக அட்வான்டேஜ் எடுத்து அந்த மாதிரி சில விஷயங்கள் நீங்கள் பண்ணுறீங்க, அது வந்து உங்களுக்கே பேக் ஃபயர் ஆயிரும். அதனால் அந்த மாதிரி கேர்ள்ஸ் கிட்ட வந்து கொஞ்சம் தப்பாக பேசாதீங்க. நீங்கள் மனசில் ஒன்றும் வச்சுக்காம நார்மலாக தான் பேசுகிறீங்க. ஆனால் கேட்குறவங்களுக்கு எப்படி இருக்குன்னா, இந்த ஆள் வந்து கொஞ்சம் ஓவராக பேசுகிற மாதிரி இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. அதனால் பொண்ணுங்கக்கிட்ட பேசும்போது தயவு செஞ்சு கேர்ஃபுல்லாக பேசுங்க, இதுவே உங்களுக்கு பெரிய பிரச்சனை ஆயிரும்னு சொல்லிட்டு திவ்யா சொல்கிறாங்க.